அன்பின் தோழமைகளுக்கு இறையருள் நிறைக. waqf வாரிய சட்டத்திலே திருத்தம் கொண்டு வருவதற்கான ஒரு மசோதாவை நாடாளுமன்றத்திலே ஒன்றிய அரசு தாக்கல் செய்தது. அந்த மசோதா என்ன சொல்கிறது, ஏன் அதை எதிர்க்க வேண்டும், அந்த சட்ட திருத்தத்தில் உள்ள அபாயக்கூறுகள் என்ன என்பதையெல்லாம் நாம் இந்த வீடியோவிலே பார்க்கலாம். அதுக்கு முன்னால ஒன்றிய அரசு எந்த ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாலும் எதிர்ப்பதையே வழக்கமாக வைத்திருக்கிறாங்க. waqf சட்டத்துல பெண்களுக்கு உரிமை கொடுப்பது உங்களுக்கு தவறா? முஸ்லிம் பெண்கள் அதிகாரத்தை பெற வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தான சொல்லப்படுது. waqf சொத்துக்கள் எல்லாம் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு, அது நீங்களே சொல்றீங்களே. அந்த ஆக்கிரமிக்கப்பட்ட அந்த சொத்துக்களை எல்லாம் மீட்டு தருவதற்கும் அதை ஒழுங்குபடுத்துவதற்கும் தானே ஒன்றிய அரசு இப்படியெல்லாம் வந்து சட்ட திருத்தங்களை கொண்டு வருது. ஏன் இந்த சட்டத்தை திருத்தவே கூடாதா? இந்த திருத்தத்திற்கு நீங்கள் ஒத்துக்கொள்ள மாட்டீர்களா? நாடாளுமன்ற அவையிலே இதை நம்ம கொண்டு வருவதில் என்ன சிக்கல் இருக்கிறது என்றெல்லாம் அறியாமையினால் இது போன்ற கேள்விகளை பொது வழிகளில் சிலர் எழுப்புகின்றார்கள். என்ன நடந்தது என்று சொன்னால், இந்த சட்ட மசோதா ஆகஸ்ட் எட்டாம் தேதி நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படுவதற்கு முன்னாலேயே ஊடகத்தின் வாயிலாக செய்தி வெளியே வந்துருச்சு. நாற்பது திருப்ப திருத்தங்களுக்கு மேல waqf சட்டத்துல ஒன்றிய அரசு திருத்தம் கொண்டு வருவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளப்பட்டிருக்கு, என்னெல்லாம் கொண்டு வர்றாங்க என்று. இதுவே ஒரு தவறான ஒரு முன்னுதாரணம். ஆகஸ்ட் எட்டாம் நாள் ஒன்றிய அமைச்சர் கிரண் ரிஜிஜு தலைமையிலான சிறுபான்மை விவகார அமைச்சகம் வந்து என்ன செய்யறது, ஒருங்கிணைந்த waqf மேலாண்மை அதிகாரமளித்தல் திறன் மேம்பாட்டு சட்டம் என்ற பெயர்ல இருக்கக்கூடிய இந்த waqf சட்டத்துல நாற்பத்தி நான்கு திருத்தங்களை கொண்டு வந்திருக்கிறது. இதற்கு எதிர்க்கட்சிகள் கடுமையான எதிர்வினை ஆற்றின. இந்த சட்டம் இந்திய இறையாண்மைக்கு எதிரானது, அமைப்பு சட்ட விதிகளுக்கு எதிரானது, இந்த நாட்டிலே பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தும், முஸ்லிம்களை தனிமைப்படுத்தக்கூடிய ஒரு தீய திட்டம், waqf சொத்துக்களை எல்லாம் அபகரிப்பதற்காக ஒன்றிய அரசு போடுகின்ற ஒரு தீய திட்டம் என்றெல்லாம் அவர்கள் விவாதித்தார்கள். கடுமையான விவாதத்திற்கு பிறகு இந்த சட்ட திருத்தத்தை எதிர்க்கட்சியுடைய கடுமையான எதிர்ப்பின் காரணமாக நாடாளுமன்ற கூட்டுக்குழு அவைக்கு ஒன்றிய அரசு பரிந்துரை செய்திருக்கிறது. இங்க ஒரு விஷயத்தை கவனிக்கணும். இந்த அறுதி பெரும்பான்மை கடுமையான ஒரு மிருகபலத்துடன் அவர்கள் வந்திருந்தார்கள் என்று சொன்னால் இந்த நாட்டிற்கு கேடு விளைவிக்கக்கூடிய இது போன்ற சட்டங்களை எல்லாம் அவர்கள் எளிதாக நிறைவேற்றியிருப்பார்கள். எனவே வலுவான ஒரு எதிர்க்கட்சி இருக்க போய் இது நாடாளுமன்ற கூட்டுக்குழுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. இப்போ இத waqf சொத்துன்னா என்ன, முதல்ல அதை நாம பார்க்கணும். முஸ்லிம் செல்வந்தர்கள் இருந்தாங்க, முஸ்லிம் மன்னர்கள் இருந்தார்கள். இவர்களெல்லாம் மதரசா, பள்ளிவாசல், கல்வி, மருத்துவமனை இது போன்ற முஸ்லிம் சமுதாயத்தினுடைய மேலெழுச்சிக்காக, அவர்களுடைய நலன் சார்ந்து உதவுவதற்காக அவர்கள் இந்த waqf என்று சொல்லக்கூடிய இந்த சொத்தை வந்து தானமாக அவர்கள் வழங்குகிறார்கள். இது முஸ்லிம் சமுதாய பயன்பாட்டிற்கு அவர்கள் மனமுவந்து வழங்கிய தானமான சொத்துக்கள். இது வந்து சற்றேறக்குறைய எவ்வளவு சொத்துக்கள் நாடு முழுவதும் இருக்கிறது என்று சொன்னால் ஏழு லட்சத்தி எண்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு சொத்துக்கள் வக்ஃபிடம் வந்து இருக்கிறது. சற்றேறக்குறைய ஒன்பது புள்ளி நாலு லட்சம் ஏக்கர் நிலம், அதுல மூணு புள்ளி ஐம்பத்தாறு லட்சம் எஸ்டேட் நிலம் மட்டுமே இருக்கிறது. இதுல பார்த்தீர்கள் என்று சொன்னா அதிகமாக எல்லா மாநிலங்களிலும் இருக்கு. ஊப்பியில அதிகமான waqf சொத்துக்கள் இருக்கு. ரெண்டு லட்சத்தி பதினாலாயிரத்தி எழுநூத்தி ஏழு சொத்துக்கள் ஊப்பிலையும், மேற்கு வங்காளத்துல எண்பதாயிரத்தி நானூத்தி எண்பது சொத்துக்களும், tamilnaduல அறுபதாயிரத்தி இருநூத்தி இருபத்தி மூன்று சொத்துக்களும் waqf பேர்ல பல லட்சம் கோடிக்கு இந்த மதிப்பு வந்து இருக்கிறது. இந்திய ராணுவம், இந்திய ரயில்வே, இதற்கு அடுத்தபடியாக அதிகமான சொத்து waqf சொத்துக்கள். இதுதான் ஒன்றிய அரசுடைய கண்ணை உறுத்தி இருக்கிறது. அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், இப்ப இந்த சட்டத்துல திருத்தம் கொண்டு வர போறோம் அப்படிங்கிறாங்க. இந்த சட்டத்தை திருத்தவே கூடாதா என்று கேட்டால் கண்டிப்பாக சட்டத்தில் திருத்தம் வேண்டும். எல்லா சட்டங்களும் திருத்தத்துக்கு உள்ளாவது. இறைவன் இயற்றிய சட்டங்கள் தவிர மனித சட்டங்கள் திருத்தத்துக்கு உள்ளாகும். காலத்திற்கு ஏற்ப அது மாற்றப்படும். இப்ப எதற்காக அந்த சட்டத்தில் திருத்தம் கொண்டு வருவாங்கன்னா, எதற்காக இந்த சட்டம் இயற்றப்படுகிறதோ அந்த நோக்கத்தை அடைவதற்காக, அதை மேம்படுத்துவதற்காக, கால சூழ்நிலைக்கு ஏற்ப அதை கலந்து ஆலோசித்து சம்பந்தப்பட்டவர்களிடம் கருத்து கேட்டு அதை ஒரு வடிவத்திற்கு கொண்டு வருவதற்காக இந்த சட்ட திருத்தம் மேற்கொள்ளப்படுவது வந்து இயல்பு. அப்படியான சட்ட திருத்தம் அவசியமானதும் கூட அதை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். இங்கே எதிர்ப்பது சட்ட திருத்தத்தை எதிர்க்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலிலே waqf சட்டம் இயற்றப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல பல திருத்தங்களுடன் அது முழுமைப்படுத்தப்படுகிறது. ரெண்டாயிரத்தி பதிமூணுல மன்மோகன் சிங் ஆட்சியில waqf சட்டம் திருத்தத்துக்கு உள்ளானது. அது வக்ஃபுக்கு கூடுதல் அதிகாரத்தை உருவாக்கக்கூடிய அளவில் அந்த திருத்தங்கள் வரும்போது எல்லாரும் வரவேற்றார்கள் தவிர யாரும் எதிர்க்கல. ஆனா இப்ப மட்டும் ஏன் எதிர்க்கிறீங்க? இது வந்து பாஜக அரசு கொண்டு வந்தது என்ற அடிப்படையில என்றால் இல்லை. பாஜக அரசு எந்த நலத்திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது முஸ்லிம்களுக்காக, சிறுபான்மையர்களுக்காக? ஏதாவது ஒன்றை சொல்லுங்க பார்ப்போம். முஸ்லிம்கள் மீது இவ்வளவு கவலை இருக்கிறது, பெண்கள் அதிகாரத்துக்கு வரணும்னு சொல்லி உச்ச நீதிமன்ற உயர் நீதிமன்ற நீதிபதிகளா பெண்களை நியமிங்க. பெண்களுக்கு எத்தனை இடங்களில எத்தனை கல்வி மறுக்கப்பட்ட சூழ்நிலைகள்லாம் இருக்கிறது. நீங்க சச்சார் கமிட்டியுடைய அறிக்கை எடுத்திருக்கோன்னு சொல்றோமே, ஆனால் கல்வி உதவி ஆசாத் கல்வி உதவியை பறிச்சது யாரு? சச்சாருடைய அனைத்து பரிந்துரைகளையும் நிறைவேற்றிட்டோமா என்ன? முஸ்லிம் சமுதாயத்தை குறித்து அந்த அறிக்கையை படித்தால் கண்ணீர் வரும். அவ்வளவு தூரம் முஸ்லிம் சமுதாயத்தோட பிரச்சனை பேசுறாங்க. அதுவெல்லாம் நீங்கள் செய்யாமல் இப்ப நீங்க சுத்தி வளைச்சு வர்றது எதற்காக என்று சொன்னால், காஷ்மீர்ல இருந்து சிறப்பு அந்தஸ்து பறிச்சோம், முத்தலா தடை சட்டம் என்ற பெயர்ல முஸ்லிம்களுடைய சட்டத்திற்குள்ளே உள்ளே நுழைவது, முஸ்லிம்கள் குடியுரிமையை பறிப்பது, முஸ்லிம்கள் மீது ஒரு பெரும் பாய்ச்சலை ஒன்றிய அரசு நிகழ்த்தி கொண்டே இருக்கிறது. அதனாலதான் இதை எதிர்க்க எதிர்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு. ஏன் என்று சொன்னால், இப்ப இந்த சட்டத்தை எதிர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நமக்கு எதற்கு வருகிறது என்று சொன்னால், இது அடிப்படை அமைப்பு சட்டத்தினுடைய சுதந்திர மத சுதந்திரம் பதினாலு, பதினஞ்சு, இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறு, முப்பது இதற்கு முழுமையாக நேர் முரணாக வந்து இருக்கிறது.
இன்னும் சொல்வதானால் waqf நிலத்தை அபகரித்ததை போய் அந்த இதெல்லாம் மாறி waqf சட்டத்தையே அபகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தான் இன்றைக்கு ஒன்றிய அரசு இந்த ஒரு தீய திட்டத்தை முன்னெடுத்திருக்கிறது. இதுல உள்ள அந்த சட்டத்தை நீங்க திருத்தத்தில் உள்ள ஒரு சிலதை நீங்க பார்த்தீர்கள் என்றாலுமே நீங்க புரிந்து கொள்ள முடியும். இது ஜனநாயகத்துக்கு எவ்வளவு விரோதமானது, இது நல்லிணக்கத்திற்கு எவ்வளவு சிதைவை ஏற்படுத்தக்கூடியது, மத உரிமைகளை எப்படி அத்துமீறி தலையிடுகிறது, இது தேவையற்ற ஒரு சட்ட திருத்தம் என்பதையெல்லாம் நீங்கள் இதனுடைய அந்த சரத்துக்கள் இப்ப கொண்டு வரக்கூடிய அந்த சரத்துக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் புரிந்து கொள்ளலாம். அவர்கள் என்ன சொல்றாங்கன்னு சொல்லியாச்சுன்னா, இப்ப கொண்டு வரக்கூடிய இந்த சட்ட திருத்தத்துல waqf கவுன்சில்ல யாரெல்லாம் இருக்கணும்னு சொல்லியாச்சுன்னா, ஒரு ஒன்றிய அமைச்சர் இருக்கணும், மூணு எம்பிக்கள் இருக்கணும், மூன்று முஸ்லிம் அமைப்புகளுடைய பிரதிநிதிகள் இருக்கணும், ரெண்டு முன்னாள் உயர் அல்லது உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் இருக்கணும், தேசிய அளவில் புகழ்பெற்ற நாலு பிரதிநிதிகள் இருக்கணும், மத்திய அரசு மூத்த ஊழியர்கள் இருக்கணும், இதுல குறிப்பா ரெண்டு பேர் பெண்கள் இருக்க வேண்டும் என்று சொன்னது. இதுல பாருங்க, இதை கொண்டு வரது மூலமா என்ன அவங்க சொல்ல விரும்புறாங்கன்னா, பெண்களுக்கு இஸ்லாத்தில் எந்த உரிமையும் இல்லை, பெண்கள் அதிகாரத்துக்கு வருவதற்கு அவர்கள் தடையாக இருக்கிறார்கள், waqfல பெண்களுக்கு இடமளித்தால் அது நல்லதுதானே என்று கேட்கலாம். ஆனா இங்க ஒரு விஷயத்தை விளங்கிக்கிறீங்க, எவ்வளவு பெரிய ஒரு தவறான சித்திரத்தை ஒன்றிய அரசு வரைகிறது என்பதை மட்டும் நாம் கவனித்துக் கொள்ளணும். இன்றைக்கு தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டால் Tamil மாநிலத்திலே இருக்கக்கூடிய waqfல பதர் சயீத் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி தான் waqf வாரிய தலைவரா, தமிழ்நாடு தலைவரா இருந்தாங்க. அதுக்கு என்ன தடை இருந்தது? இப்ப இருக்கக்கூடிய பனிரெண்டு waqf உறுப்பினர்கள்ல ரெண்டு பெண் உறுப்பினர்கள் இருக்காங்களே, பெண்கள் வருவதற்கு எங்க தடை இருக்கு? அப்போ மத்திய அளவுல சிஇஓக்களாக வந்து பெண் உறுப்பினர்கள் இருந்திருக்கிறாங்களே, இதுல எங்கேயுமே தடை இல்லை. ஏதோ யோக புதுசா பெண்களுக்கு அதிகாரம் கொடுப்பதை போல ஒரு நாடகம் ஆடுகிறார்களே தவிர உண்மையில் அப்படியான இது இல்லை. அடுத்து இதுல இருக்கக்கூடிய சிக்கல் என்னவென்று சொன்னால், இதர மத சகோதரர்களை இதுல வந்து இதில் உள்ள கொண்டு வரலாம். நான் சொன்ன இந்த லிஸ்ட்ல அவர்களை உள்ள கொண்டு வரலாம். இது எப்படி நியாயமாகும்? ஒரு சமுதாயத்தை மேம்படுத்துவதற்காக அந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தானமாக வழங்கி அந்த சமுதாயத்தை மேம்படுத்துவதற்காக கொடுக்கப்பட்ட waqf செய்யப்பட்ட சொத்துக்களை நிர்வகிப்பதற்கு மாநில அளவில் waqf தேர்ந்தெடுக்கப்பட்ட waqf வாரியங்கள் இருக்கு. மாநில அரசு அதை கண்காணித்துக் கொண்டு இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இதை கண்காணிப்பதற்கும் இதற்கு அந்த குழுவில் இடம்பெற வேண்டும் என்று மற்றொரு வழிபாட்டை ஏற்றுக்கொண்டவர்கள் இதில் கொண்டு வந்தா அங்க என்ன வகையான குழப்பங்கள் ஏற்படும், எவ்வளவு பிரச்சனைகள் ஏற்படும். இதை வந்து இப்ப ராமர் கோயில் உள்ள அந்த கமிட்டியில ஒரு ரெண்டு முஸ்லீமை போட முடியுமா? போடணும்னு சொன்னா அது ஏற்ப ஏற்புடையதாகுமா? அல்லது ஒரு பிற மத வழிபாட்டு தலங்கள்ல இன்னொரு மதத்தை சார்ந்தவரை போடுவது அது எவ்வளவு பெரிய குழப்பத்துக்கு வித்துவிடும். அது இது எவ்வளவு பெரிய ஒரு தீய உள்நோக்கம் இந்த சட்டத்தில் இருக்கிறது என்பதையெல்லாம் நாம் பார்க்க வேண்டும். அடுத்து பார்த்தீங்க என்று சொன்னால், இந்த waqf நிலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல பதிவு செய்யணும், இந்திய அளவிலான இணையதளங்கள்ல பதிவேற்றப்பட வேண்டும் என்று சொல்லிவிட்டு waqf குறித்து மாவட்ட நிர்வாகமும் மாவட்ட நிர்வாகம் மட்டுமில்லாமல் நீதிமன்றம் தான் முடிவு செய்யும் என்று இது வக்ஃபுடைய உரிமையை பறிக்கக்கூடிய ஒரு செயலை வந்து செய்கிறார்கள். இன்னும் இதற்கு முழுமையாக யாருக்கு அதிகாரம் வழங்கப்படுகிறது என்று சொன்னால், இந்த waqf நிலத்துல உரிமை கோருவதற்கும் waqf கவுன்சிலுக்கும் அதிகாரம் இல்லை, waqf வாரியத்துக்கும் அதிகாரம் இல்லை, இது மாவட்ட ஆட்சியருக்கு தான் இருக்கிறது. அப்ப இந்த கலெக்டருக்கு, கலெக்டர் ராஜ் என்று சொல்லக்கூடிய கலெக்டருக்கு மொத்த அதிகாரத்தை குவிக்கக்கூடிய அளவிற்கு இது எப்படி ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சட்ட திருத்தமாக இருக்கும் என்பதை நடுநிலை உள்ளவருடன் நீங்கள் யோசிக்க வேண்டும். கலெக்டருக்கு இந்த அதிகாரத்தை கொடுத்தால் என்ன ஆகும்? இந்த அதிகார குவிப்பை நோக்கி நகர்வதற்காகத்தான் அவர்கள் செய்கிறார்கள். இப்போ நீங்க கேட்கலாம், ஒவ்வொரு மாநிலத்திலையுமே அந்தந்த மாநிலத்துல அரசின் வருவாய்த்துறை நில அளவை ஆணையர் தலைமையில நிலங்கள் வந்து அளவு செய்யப்படுது. அங்கேயே வந்து அது மாநில அரசுடைய பார்வையில தான் இந்த waqf வாரியங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. waqf வாரியத்தை மாநில அரசு தான் வந்து நியமிக்கின்றது. அப்ப இதையெல்லாம் வந்து இப்படி உள்ள சூழலில் திடீர்னு சட்ட திருத்தம் தேவை என்று ஏன் யார் கேட்டது? யார் கேட்கணும் முறையா? நாங்களே வந்து கேட்கணும், எங்களுக்கு இந்த சட்ட திருத்தம், இந்த சட்டம் பத்தல, திருத்தணும் அப்படின்னு சொல்லி. திருத்தம் வேண்டும். எதை திருத்த வேண்டும் என்று சொல்கிறோம் என்று சொன்னால், அங்கே waqf நிலங்கள் அபகரிக்கப்படுகின்றன, ஆக்கிரமிக்கப்படுகின்றன. இதுல ஒரு போலியான குற்றச்சாட்டு, முஸ்லிம்கள் பிற மத சொத்துக்களை, பிற மத நிலங்களை ஆக்கிரமித்திருக்கிறார் என்ற ஒரு பொய்யான திட்டமிட்ட பரப்புரையை இங்கே நிகழ்த்துகிறார்கள். இது அபத்தமானது, அதற்கான எந்த ஆதாரம் இல்லை. ஆனால் waqf நிலத்தை மாநில அரசும் ஒன்றிய அரசும் தனியார்களும் அபகரித்து இருக்கிறார்கள். இந்த அபகரிப்பில் இருந்து அந்த நிலங்களை மீட்டெடுப்பதற்கான சட்ட நடைமுறைகளை கொண்டு வரணும். அதற்கு என்ன செய்யணும்னு சொல்லி இப்படியான சட்ட திருத்தம் தேவையில்லை. இதற்கு வக்ஃபுக்கு கூடுதல் அதிகாரத்தை கொடுத்தால் தான் அந்த பிரச்சனைகளை தீர்க்க முடியும். அதற்கு பிறகு waqf வாரியத்தை முறைகேடு நடந்தால் waqf வாரியத்துடைய தீர்ப்பாயம் இருக்கிறது, அங்கு உச்ச நீதிமன்ற உயர் நீதிமன்றத்திற்கு அந்த வழக்குகளை எடுத்து செல்லலாம். இதுவே அப்படியே ஒரு தீர்ப்பு திருத்தம் வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செஞ்சிருக்கணும் என்று சொன்னால், அதை முஸ்லிம் பர்சனல் லா போர்டு இருக்கு, முஸ்லிம் தனியார் சட்ட வாரியம் இருக்கிறதெல்லாம், அந்த முஸ்லிம் தனியார் சட்ட வாரியத்தை நீங்க அழைக்கணும், waqf வாரியத்தை கூப்பிடணும், waqf கவுன்சிலை கூப்பிடணும், நாடாளுமன்ற முஸ்லிம் எம்பிக்களை கூப்பிடணும். இவங்களை எல்லாம் வந்து நீங்க கலந்து ஆலோசிக்கணும். இப்படியான ஒரு சட்ட திருத்தம் இன்றைக்கு தேவை இருக்கிறது, இதை நாம் மாற்றி மறிப்பதற்கான ஒரு சூழ்நிலை இருக்கிறது என்பதை அவர்கள் கொண்டு வரணும். ஆனால் யாரிடமும் அவர்கள் கலந்து ஆலோசிக்கவில்லை. அவர்களுடைய முழுக்க நோக்கம் என்னவென்று சொன்னால், இந்த மிகப்பெரிய இந்த சொத்தை அபகரிப்பதற்கும் மத விவகாரங்களிலே தலையிட்டு waqf வாரியத்தினுடைய அந்த அதிகாரத்தை குறைப்பதற்கும் குலைப்பதற்கும் waqf செய்யக்கூடியவர்களுக்கு மீதான அவர்களுக்கான நெருக்கடிகளை கொடுத்து அந்த அவர்கள் waqf செய்ய விடாமல் அதை தடுப்பதற்கும், இன்னும் என்ன என்ன இவர்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு காலனித்துவ சட்டத்தை நவீன வடிவில் கொண்டு வருவதற்கான ஏற்பாடை தான் இவர்கள் செய்கிறார்கள். இப்போது மூன்று கிரிமினல் சட்டங்களை எல்லாம் மாற்றினார்கள். இதெல்லாம் என்னன்னு சொல்லியாச்சுன்னா, ஒன்றிய அரசு எதேச்சதிகாரத்தை நோக்கி நகர்வதற்காக சட்டத்தின் வழியாகவே எதேச்சதிகாரத்தை இந்த மண்ணில் நிலைநிறுத்துவதற்காக அவர்கள் கொண்டு வருகிறார்கள். இதுல வந்து வெளிப்படைத்தன்மை இல்லை. இது வாரியத்தை நீர்த்து போய் செய்வதற்காகத்தான் இதை செய்கிறது. இன்னும் பாத்தீங்கன்னா waqf வழக்குகள்லாம் ஓராண்டுகளுக்குள்ள தீர்க்கப்படும் என்பதையெல்லாம் மாற்றி அதற்கான கால அவகாசத்தையும் அவர்கள் நீட்டி நீடித்திருக்கிறார்கள். உண்மையில் நடுநிலையுடன் சிந்திக்கக்கூடியவர்களுக்கு பல விஷயங்கள் இதுல புரிய வரும். இப்ப யார் உங்கள்கிட்ட திருத்தம் கேட்டது? அப்படியே திருத்தம் கேட்டால் அந்த திருத்தத்தை யாருடன் ஆலோசித்து செய்ய வேண்டும்? அதை முறையாக அதை பரிசீலனை செய்து ஆலோசித்து அதை கொண்டு வர வேண்டுமே தவிர, இப்ப அந்த மூன்று கிரிமினல் சட்டங்களை எப்ப கொண்டு வந்தாங்க?
நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் நீக்கம் செய்துவிட்டு அவர்கள் அவையில் இல்லாத போது எப்படி கொல்லைப்புற வழியில கொண்டு வந்தார்களோ அதே போல இந்த சட்டம் கலந்து ஆலோசிக்கப்படாமலே கொண்டு வரப்படுகிறது. மத சுதந்திரத்தை நாம் தலையிடுவது என்பது அது அமைப்பு சட்டம் வழங்கிய அடிப்படை உரிமைக்கு எதிரானது. இஸ்லாமிய சமுதாயம் நிர்வகித்து வரக்கூடிய ஒரு சொத்தை, நிர்வகித்து வரக்கூடிய ஒரு பொறுப்பை அவர்களிடமிருந்து தட்டி பறிக்கக்கூடிய ஒரு செயல் என்பது மத இந்திய மதச்சார்பின்மைக்கு முழுமையாக எதிராக எதிரானது. சிறுபான்மையர்களை அச்சத்தில் உறைய வைத்துக் கொண்டிருக்க வேண்டும் என்பதற்காக சிறுபான்மையர்கள் மீது தாக்கப்படுகின்ற திட்டமிட்ட ஒரு அதிகார தாக்குதல் இது. இன்னும் சொல்வதானால் முஸ்லிம்களை இந்த மண்ணிலிருந்து அந்நியப்படுத்துவதற்கான வேலைகளை செய்வதற்கான மறைமுக ஒரு யுத்தம் இது. ஜனநாயக மாண்புகளை குழி தோண்டி புதைக்கக்கூடிய ஒரு செயல் இது. சமய நல்லிணக்கத்தை, இந்திய இறையாண்மையை இது மிகப்பெரிய அளவிலே புதைக்கக்கூடிய ஒரு செயலாகத்தான் இதை செய்கிறது. ஒற்றுமை சீர்குலைக்கக்கூடிய ஒரு செயலையும் இந்த ஒன்றிய அரசு செய்திருக்கிறது. இதுல நாம் பாராட்ட வேண்டியது என்று சொன்னால், காங்கிரஸ் உள்ளிட்ட அகிலேஷ் யாதவ் போன்றவர்கள், எதிர்கட்சிகள் எல்லாம் வந்து கடுமையாக, இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் கடுமையாக எதிர்த்து இதற்காக குரல் கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நாம் நம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதெல்லாம் முஸ்லிம்களுக்காக இல்லை, உரிமைக்காக அவர்கள் குரல் கொடுத்திருக்கிறார்கள். இது நாடாளுமன்ற அந்த அவையிலும் இது விவாதிக்கப்பட வேண்டும். அப்போ விவாதிக்கப்படும் போதும் அதுவும் தோற்கடிக்கப்பட வேண்டும். இந்த சட்ட திருத்தம் நிராகரிக்கப்பட வேண்டும். ஒன்றிய அரசு, இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அவர்கள் ஒரு மைனாரிட்டி அரசு தான். அந்த இரண்டு நிதிஷுடைய ஆதரவினாலும் இந்த தெலுங்கு தேசத்துடைய ஆதரவினாலும் இந்த கட்சியை பிடித்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி உள்ள சூழ்நிலையிலே அவர்கள் இதுவெல்லாம் செய்கிறார்கள் என்று சொன்னால், இவர்கள் மிக பெரும்பான்மையுடன் வந்திருந்தால் அந்த நாடு என்ன கதிக்கு ஆளாகி இருக்கும் என்பதையெல்லாம் நாம் எண்ணி பார்க்கிறோம். ஒன்றிய அரசு இன்னும் பாடம் படிக்கவில்லை. வகுப்புவாதிகள் பாடம் படிக்க மாட்டார்கள். அவர்கள் பாடம் பெற வேண்டும். நாட்டை வளர்ச்சிக்கு முன்னேற்றத்திற்கு கொண்டு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. நாட்டை எதேச்சதிகாரத்தின் பக்கம் கொண்டு சென்றால் என்னவாகும் என்பதை அருகில் இருக்கக்கூடிய நாடுகளை பார்த்து பாடம் பெற வேண்டும். இன்றைக்கு நாடு எந்த திசையில் சென்று கொண்டிருக்கிறது என்பதையும் ஒன்றிய அரசு சரியான பாதையிலே நட நடைபெறுவதற்காக திட்டமிட வேண்டும். இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஏராளமான வேலையின்மை பிரச்சனை, அடிப்படை பிரச்சனைகளை எல்லாம் தீர்ப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு மக்கள் அரசாக அது செயல்பட வேண்டுமே தவிர, இது போன்ற மத சிறுபான்மையர்கள் மீதான தாக்குதலை சட்ட ரீதியாக தொடர்ந்து தொடுப்பதை அது நிறுத்த வேண்டும்.